வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடு பணிகள் தொடர்பாக சென்னை தலைமைச் செயலகத்தில் அனைத்து துறை செயலாளர்களுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. முழு விவரங்களை நமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்டு பெறலாம். தீபா, முழு விவரங்களை பதிவு பண்ணலாம்.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை பணிகள் குறித்து அனைத்து துறை அலுவலர்களுடன் தலைமைச் செயலாளர் தலைமைச் செயலகத்தில் muruganantham அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார்கள். குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் வருகின்ற அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் வரை வடகிழக்கு பருவமழை தமிழகம் முழுவதும் தீவிரமாகும். இந்த நிலையில் மழைக்காலத்தில் அதிக அளவில் காற்றழுத்த தாழ்வு பகுதியில் புயல்கள் ஆகியவை உருவாகும் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து தற்போது அனைத்து தரப்பு துறையுடனும் தலைமைச் செயலாளர் muruganantham அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இதன் அடிப்படையில் பார்த்தீர்கள் என்றால் குறிப்பாக வருவாய், பேரிடர் மேலாண்மை துறை, நகராட்சி நிர்வாகத்துறை, குடிநீர் வழங்கல், நீர்வளத்துறை, மின்சாரத்துறை, நெடுஞ்சாலைத்துறை உள்ளிட்ட அனைத்து முக்கிய துறை செயலாளர்களுடனும் குறிப்பாக காவல்துறை அதிகாரிகளுடனும் சென்னை மாநகராட்சி ஆணையர், குடிநீர் மற்றும் வடிகால் வாரிய மேலாண்மை இயக்குநர் உள்ளிட்டவர்களுடனும் காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர்களுடன் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் தாழ்வான பகுதிகளில் இந்த மழைநீர் வடிகால் பணிகள் எந்த அளவு முடிந்துள்ளது, இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன மாதிரியான எடுக்கப்பட வேண்டும் என்பது குறித்தும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக காஞ்சிபுரம், சென்னை புறநகர் பகுதிகளான காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் பகுதிகளில் இந்த மழைநீர் வடிகால் மட்டும் இல்லாமல் தாழ்வான பகுதிகளில் நீர் செல்லாமல் இருப்பதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது என்றும், நீர்வளத்துறை பொறுத்தவரை பார்த்தீர்கள் என்றால் ஆற்றோரத்தில் அந்த கரை பகுதிகளில் சுத்தம் செய்வதும் மற்ற பணிகள் வந்து எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது குறித்தும், அது மட்டும் இல்லாமல் புயல் காற்றழுத்த தாழ்வு நிலை நீடிக்கும் போது மின்சாரம் எந்த தடைப்படாமல் இருப்பதற்கு என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது, எது எடுக்க வேண்டும் என்பது குறித்தும் தலைமைச் செயலாளர் muruganantham தலைமையில் அனைத்து துறை செயலாளர்களுடன் தற்போது தலைமைச் செயலகத்தில் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தீபா.